சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், பிரயாணத்தை குறித்து நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்ப போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஆகார் வந்து தன் நாச்சியார் தன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு அவங்க வந்து வீட்டை விட்டு ஓடி வர்றாங்க. அப்போ கர்த்தருடைய தூதனானவர் அவளை நிறுத்தி, நீ திரும்ப உன் நாச்சியார் அண்டைக்கே போய் அடங்கி இரு அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல பார்த்தோன்னா ஆகார் வந்து தேவனை தேடுகிற ஒரு மகள் கிடையாது தான். ஆனால் ஆகாருக்கு ஏன் இந்த கிருபை கிடைக்க பெற்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது வரைக்கும் ஆதியாகமம் முதல் அதிகாரத்திலிருந்து இந்த பதினைந்து அதிகாரம் வரைக்கும் தேவன் தன்னுடையவர்கள் அல்லாத ஒருவரிடமும் பேசாததை நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த இடத்துல ஏன் ஆகார் தன்னை தேடாத ஒரு மகளை ஏன் ஆகார் கிட்ட போய் தேவன் பேசுகிறார், ஏன் அவளை வந்து ஆலோசனை சொல்லி திரும்ப வந்து தன் நான் தான் விட்டு வந்த இடத்துக்கே பிரயாணம் பண்ண சொல்லுகிறார் அப்படின்னா, ஆபிரகாம் வித்து அவளுக்குள்ள இருக்கிறது. அதாவது தேவ விதை, தேவ வசனம் ஒருவருக்குள்ள இருக்கும்போது தேவன் அவர்களை விடாதபடி காத்து கொள்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். நீங்க நீங்க சில நேரம் யோசிச்சிருப்பீங்க, இந்த குடும்பம் கர்த்தரை ரொம்ப தேடுறதே இல்லை, பண்டிகை கிறிஸ்தவங்களாக இருக்கிறாங்க, இவங்க தாத்தா இல்லை அவங்க மூதாதையர்கள் அவ்வளவு தூரம் இருந்தாங்க, அடுத்தடுத்த தலைமுறையில் இந்த சந்ததிகள் வந்து தேவனை ஒழுங்காக தேடலை, ஆனாலும் இந்த குடும்பம் எப்படி இன்னும் நல்லா இருக்கு அப்படின்னு நீங்கள் சில பேரை குறித்து உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும்புனா, எப்படி ஆகார் மேலே தேவன் கிருபை வைத்து அவளை காத்து கொண்டாரோ, ஆகாரை மட்டும் இல்லை கருவில் இருக்கிற இஸ்மவேலையும் தேவன் காத்தாரோ, அது போலதான் இன்று அநேகரை தேவன் காத்து கொண்டு வருகிறார். அவங்க சந்ததியில அவங்க தகப்பனார் வேதத்தை சுமந்ததுனால, அவங்க தாயார் முழங்கால் போட்டதுனால, அவங்க சந்ததியில யாரோ ஒருத்தர் வானத்திற்கு நேராக கையெடுத்து ஜெபித்ததுனால, தன்னை தேவனுக்கு ஒப்பு கொடுத்ததுனால தேவன் அந்த சந்ததியை கைவிடாதபடி காத்து கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். அதனால தான் பாதம் கல்லில் இடராதபடி தன் தூதர்களுக்கு கட்டளையிடுகிற தேவன் ஆகார் இடறி போகாதபடி தூதருக்கு கட்டளையிட்டு மறுபடியும் அவளை தன் நாச்சியார் அண்டைக்கு திரும்ப அனுப்புறதை பார்க்கிறோம். இதனால தான் நிறைய பேர் லைஃப்ல காரியங்கள் வாய்க்கிறது. அவங்க அட் கடின உழைப்புனால முன்னேறுறேன்னு வாய்ட்டு சொல்லுவாங்க. ஆனா அந்த உழைப்பு முன்னேறுவதற்கு பலனை கொடுத்த தேவன் இப்படிதான் அநேக வேளைகள்ல தூதர்களின் மூலமாக அவர்கள் வாழ்க்கையில நன்மைகள் செய்கிறார். ஏதோ ஒரு இடத்துல இடறி போக வேண்டிய அவர்கள் ஏதோ ஒரு காரியத்துல ஞானம் அடைந்து தங்கள் வாழ்க்கையை திருத்தி கொண்டிருப்பாங்க. யாரோ ஒருவருடைய நட்புல இருந்து வெளியே வந்திருப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றதுல இருந்து காக்கப்பட்டிருப்பாங்க. இப்படி அநேக இடங்கள்ல தேவ பிள்ளைகள் பிள்ளைகளை தேவன் வந்து காத்து கொள்கிறது எதனால அப்படின்னா, அவர்களுடைய சந்ததியில இல்லை அவர்கள் முன்னோர்களோ யாரோ ஒருத்தர் அவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையை சுமந்து கொண்டு வந்ததுனால. இந்த இடத்துல ஆகாருக்கு கிடைக்க பெற்ற கிருபை அப்படி பெற்ற கிருபை தான். அதனால நம்ம நிறைய நிறைய அதாவது தேவனை தேடாத, ஒழுங்கா வேதத்தை வாசிக்காத, ஜெபிக்காதவர்கள் லைஃப்லையும் நன்மை நடக்கிறதுக்கு காரணம் அவர்களுக்குள்ள இருக்கிற வார்த்தை, அவர்கள் சந்ததியில அவர்கள் இருதயத்துல விதைக்கப்பட்ட சில வார்த்தைகள் தான். அப்போ அது வேதத்தை ஒழுங்கா நான் படிக்கலைனாலும் எனக்கு இந்த கிருபை கிடைக்குமா அப்படின்னா, தேவன் அறியாத காலத்தை வந்து காணாதவர் போல இருக்கலாம். ஆனா என்னைக்கு நம்ம இருதயத்துல ஒரு உணர்வுன்னு ஒண்ணு வந்துடுச்சோ, என்னைக்கு இவர்தான் மெய்யான தேவன்னு தெரிஞ்சிருச்சோ, ஆகாருக்கு இதுக்கப்புறம் தெரிஞ்சிடுச்சு, என்னை காண்கிற தேவனை நான் கண்டேன்னு ஒன்னே ஆகார் என்ன செஞ்சிட்டா, தன் வழிகளை திருத்தி திரும்பவும் தன் நாச்சியார் அன்னைக்கு போயிட்டார். அதற்கப்புறம் நம்ம வந்து பார்க்கிறோம், இஸ்மவேல் வந்து துஷ்ட மனுஷனாகத்தான் இருக்கிறான். ஆனா எப்படி வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட நியமங்களை அவர்கள் கை கொண்டு நடந்தாங்களோ அதே போல இந்த இஸ்மவேல் சந்ததிகளும் நடக்கிறாங்க. ஏன்னா ஆகார் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னை காண் தன்னை பார்த்த தேவனை தன் இருதயத்துல நிலைநிறுத்தி கொண்டவங்களா இருக்கிறாங்க. அதனால தான் அடுத்த முறை ஆபிரகாமே வந்து ஆகாரை வெளியே அனுப்புகிறத நம்ம பார்க்கிறோம். இனி ஆகார் வந்து இப்ப வெளியே போகும்போது அழலை, கூப்பாடு போடலை, வருத்தப்படலை. ஏன்னா ஒரு தேவன் இருக்கிறார், பார்த்து கொள்வார்னு நினைச்சு வந்தாங்களோ என்னமோ. ஆனா ஆபிரகாம் அந்த தைரியத்துல தான் ஆகாரை அனுப்பி விடுகிறத நம்ம பார்க்கலாம். அப்போ அந்த தேவ வித்தை சுமக்கிற ஒருவரையும் தேவன் இடறி போக விடவே மாட்டார். அதனால தான் நிறைய பிரயாணங்கள் நம்ம லைஃப்ல இன்னும் வாய்க்கிறதுக்கு காரணம் அதுதான். நம்ம தேவனை விட்டு தூரம் போன காலத்திலும் நம்ம காரியம் வாய்க்கிறதுக்கு காரணம் இதனால தான். தேவனை தேடாத போதும் நம்ம இடறி போகாமல் இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். நம்மளுடைய ஒவ்வொரு பிரயாணத்திலும் தேவன் கண்ணோக்கமாய் இருக்கிறார். ஆகார் சொல்றது போல என்னை காண்கிற தேவன் அவர், நம்மை காண்கிற தேவன், நம்மளை உறங்காது தூங்காது பாதுகாக்கிற தேவன், எந்த இடத்திலும் நம் தவறி போகாதபடி நம் பாதைகளை திருத்துகிறார். இந்த பிரயாணத்துல எப்போதும் அவரை உறுதியா மட்டும் பிடிச்சுப்போம். God bless you.